வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில், அதாவது பைபாஸ் ரோடுங்க, ஃபோர்வே ட்ராக். அதில் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறுலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் செந்தூர் கார்டன், அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாங்க. தண்ணீர் வசதி, இபி வசதி, DTCP அப்ரூவ்டுங்க, அனைத்தும் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் தான் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REAL ESTATE. பாருங்கள், சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. இதுதாங்க சைட்டோட அத்துக்கல். சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு ஐம்பதுங்க, மூன்றரை சென்ட்டுங்க. DTCP அப்ரூவ்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. ரெண்டு புறம் புறமும் மண் ரோடு தாங்க. இபி வசதி இருக்குதுங்க, பக்கத்தில் தண்ணீர் வசதி இருக்குதுங்க. DTCP அனுமதி பெற்ற வீட்டு மனைங்க. இந்த சைட்டு பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது சைட்டுகள் இருக்குதுங்க. அதில் ஒரு நாலு சைட்டு மட்டும் நம்மக்கிட்ட விற்பனைக்கு எல்லாமே வித்துருச்சுங்க, ரீசேல் ஆகிட்டு இருக்குது. நாலு சைட்டு மட்டும் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். நன்றி.